TN 74 BEAUTY மக்கள் உங்க எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி உங்களுக்காகவே ஸ்பெஷலாக கொண்டு வந்தேன் அப்படின்னுலாம் போய் சொல்ல மாட்டேன். நான் இன்றைக்கி எங்கே வந்தேன் அப்படின்னு சொன்னால், கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள புத்தன்துறை அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த புத்தன்துறை ஊர் வந்து கடல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர், கடற்கரை கிராமம், ரொம்பவே அழகான ஒரு ஊர். அதை எடுத்து இன்றைக்கி உங்களுக்கு நான் காட்டணும், வீடியோ எடுத்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த கிராமம் ஒரு அழகான கிராமங்கிறது வந்து இந்த கடற்கரையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் வந்து ஏன் இந்த கடல் சார்ந்த விஷயங்களே நான் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொன்னால், இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் எவ்வளவு நீளமான கடற்கரைகள் இருக்குது, எவ்வளோக்கு அந்த கடற்கரையை சார்ந்த ஊர்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் போடணும், நிறைய பேருக்கு தெரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோக்களை போட்டுட்ருக்கேன். இந்த பீச் இருக்கக்கூடிய ஒரு அழகான லொக்கேஷனுக்கு நீங்கள் வரணுன்னா நாகர்கோவிலேருந்து சரியாக 11 கிலோமீட்டர் தான் இந்த இடத்துக்கு வரைக்கும் இருக்குது. ஒரு அரை மணிக்கூர், குறைஞ்சபட்சம் அரை மணிக்கூர் நீங்கள் இங்கே வரலாம். இந்த பீச்சுக்கு வந்தீங்கன்னா இதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது சங்குத்துறை பீச் அப்படிங்கிற ஒரு அழகான பீச், கொஞ்சம் ஆக்ரோஷமான பீச். நான் என்னோடய வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும் அந்த பீச் கடற்கரை எவ்வளோத்துக்கு ஆக்ரோஷமாக இருக்குன்னு. இந்த கடற்கரை வந்து ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருந்த நண்பர்களே. அந்த கடற்கரை மணலும் ரொம்ப தெளிவாக இருந்தது. சில இடங்கள்லாம் இப்போ நம்ம கடற்கரை பக்கத்தில் போகும்போது அந்த கடற்கரை மணல் பார்க்கும்போது ரொம்பவே கொஞ்சம் அழுக்கடைஞ்ச நிலையிலலாம் இருக்கும் சில கடற்கரை மணலெல்லாம் பார்க்கும்போது. ஆனால் இது வந்து ரொம்பவே தெளிவாக இருந்தது இந்த இடம். மற்றபடி இந்த ஊரை பற்றிய தகவல்கள் எனக்கு வந்து பெரிதாக தெரியாது. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஊருக்கு இங்கே வந்திருக்கீங்களா? இந்த ஊரில் வந்து நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு நான் வெளியே வரும்போது மீனவ உறவுகள் வந்து மீன் வேண்டுமா என்று கேட்டார்கள். விலைக்கு தான். ஆனால் எனக்கு அன்னைக்கு வந்து வேண்டாம் அப்படி சொல்லிட்டு நான் வர வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. காரணம் என்னென்னா, அன்றைக்கி வெள்ளிக்கிழமை, எங்கள் வீட்டில் குளிர்சாதன பெட்டியெல்லாம் கிடையாது. அதனால் நான் மீன் வாங்க விருப்பம் இல்லாமல் வந்துக்கிட்டேன். உங்களுக்கு எதுவும் மீன் வேணும்னா அந்த பக்கத்தில் போனால் வாங்கலாம்னு நினைக்கிறேன். சரியா? இனி வந்து நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஒன்றா இந்த வீடியோவில் பெருசாக இருக்காது, இந்த கடல் மட்டும்தான் பெருசு. கடல் என்றைக்குமே பெருசு தான், அதோட அழகும் பெருசு தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோ பாருங்கள். உங்களெல்லாம் போர் அடிக்காமல் கொண்டு போகிற அளவுக்கு எனக்கு பேச தெரியாது. நிறைய பொய்களெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை மட்டும்தான் பேசுவேன். தெரியாத விஷயத்தை வந்து நீங்கள் வேறு யார்கிட்ட தான் தெரிஞ்சுக்கணும். நானும் அதே மாதிரி தான் தெரியாத விஷயங்களை வேறு யார்கிட்ட தான் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஏதாவது நான் இந்த விஷயம் ஊரை பற்றியெல்லாம் தெரியணும்னா நீங்கள் அதை வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுக்குவேன். நல்லா போர் அடிக்காமல் நான் வீடியோ போடுற அளவுக்கு இன்னும் பொய் சொல்லக்கு எனக்கு தெரியலைங்கிறது தான் உண்மை. அதனால் அமைதியாக இந்த வீடியோவை பாருங்கோ. பிடித்திருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்கோ.
அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் நண்பர்களே, என்னை ஒரு ஆளாக மதித்து நான் போடுற வீடியோவையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறையவே கடற்பகுதி இருக்குது. நான் ஒவ்வொரு வீடியோவும் நான் உங்களுக்கு போடுவேன். போர் அடித்தா தான் நீங்கள் பார்க்கணும். காரணம் என்னென்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு இது பெருசாக தெரியாது. ஆனால் கடலே இல்லாமல் இருப்பாங்க தெரியுமா, அவங்களுக்கு தான் கடலோட அருமை தெரியும். கடல் கடல் கடல்னு சொல்லி பீச் பீச்னு சொல்லி அவங்க அப்படி உயிரையே விட்டுறது மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோவை நான் முக்கியமாக சொல்கிறேன். ஏன் முக்கியமாக போடுற காரணமே அதுதான். ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இத்தனை கடல்களா, இத்தனை கடற்கரை கிராமங்களா அப்படின்னு அவங்க வாயை பழக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் போடுறேன். உங்களுக்கு இயற்கை சம்பந்தமான விஷயங்கள் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வரட்டுமா?